இங் எங்கள் இந்தியாவில் வந்துட்டு இந்த கூழுங்கிறதே கிடையாது.
மீன் இதுக்குள்ள என்ன மீன் போட்டிருக்கு ப்ரோ?
பாறை மீன், கனவை, நண்டு, இறால்.
ம் ம்
ம் இது வந்துட்டு கொஞ்சம் வேகிறதுக்கு உண்மையாக நல்லா இருந்தது.
நீ இது வச்சே
அருமையான ஒரு ஒடியல் கூழ்.
வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுப்புவோட நாங்கள் யாழ்ப்பாணத்தை சுற்றி கொண்டே திரிகிறோம். அடுத்தடுத்தது ஒரே ஓட்டமாகவே இருக்குது. இன்றைக்கு என்னென்னா வந்து இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தின பாரம்பரிய ஒடியல் கூழ் வந்து என்ன மாதிரி செய்யணும்னு கேட்டோம். அன்றைக்கு வந்து கூழ் குடிச்சோம்.
ஆமாம், இந்த கூழ் வந்து குடிச்சோன்னா அந்த டேஸ்ட் வந்துட்டு ஒட்டிக்கிச்சு. எப்படி செய்யணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது.
மற்றது வந்து இந்திய இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து இதை பார்க்கலாம், அதை குடிக்க இல்லாத. அப்போ அதனால் நீங்கள் வீட்டை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி என்ன மாதிரி செய்கிறதுன்றதை வந்து இன்றைக்கு வந்து பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
என்ன?
ம் இங் எங்கள் இந்தியாவில் வந்துட்டு இந்த கூழுங்கிறதே கிடையாது.
ம்
கூழ் இருக்குது, இந்த கோயிலுக்கு ஊற்றுற கூழ் வந்துட்டு வெஜிடேரியன் கூழ்.
ம் ம்
இதுமாரி நான் வெஜிடேரியன் கூழ் வந்துட்டு கிடையாது. இந்த மாதிரி டேஸ்ட்டும் அங்கே கிடைக்காது.
ம் ம்
அதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எங்கள் ஊர் மக்கள் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே இது வந்துட்டு செஞ்சு காணொலியில் போட்டோம்னா அவங்க பார்த்து அவங்க வீட்டில் ட்ரை பண்ணுவாங்கங்கிறதுனால தான்.
ரைட். மற்றது வந்து இந்த இந்தியாவிலேருந்து வந்த இன்றைக்கு வந்து நான் வீடியோவில் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறேன், இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன் எக்கச்சக்க கொமெண்ட்ஸ். ப்ரோ தமிழ்நாடுன்னு சொல்லுங்க ப்ரோ, தமிழ்நாடுன்னு சொல்லுங்க கணக்க கொமெண்ட்ஸ் கீழே வந்துட்டு அதே மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து நண்பர்கள் வந்திருக்கிறோம். நீங்கள் வாங்க, இவர் தான் இன்றைக்கு செஃப், எங்களுக்கு வந்து கூழ் தர வேண்டிய செஃப்.
அப்ப நிலைமையே பாருங்க,
அதான் நீங்கள் ஜீன்ஸோட இருக்கிறீங்கன்னு நான் சொன்னான், வேட்டி சரம் கொண்ட காட்டுங்கன்னு கட்ட மாட்டேன்ட்டார்.
கட்ட தெரியாது.
கட்ட தெரியாது அவருக்கு பிரச்சனையே இல்லை,
சரி, இவர் இவர் தான் எங்களுக்கு கூழ் செய்து தர போறார். கூழுக்கு தேவையான பொருள் இங்கே உப்பு, புளி, மற்றது திருக்க மீன். இதுக்குள்ள என்ன மீன் போட்டிருக்கு ப்ரோ?
பாறை மீன், கனவை, நண்டு, இறால், மரவள்ளி கிழங்கு, ஒடியல்மா, புளி, உப்பு, பைத்தங்க.
ம் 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 சரி, இதுக்கு இதுக்குள்ள வந்து அவசரத்தில் ரெடி பண்ணின மாதிரியா வந்து கொஞ்சம் பொருட்கள் வந்து மிஸ் ஆகிட்டு, முக்கியமாக முருங்கையில இல்லை, முருங்கையில போடலாம். மற்றது குத்த கொவ்வையில் முசுட்டையில் அதெல்லாம் வந்து அந்த உடல் ஆரோக்கியத்துக்கு மருத்துவ குணங்களுக்காண்டி போடுறவ.
கொப்பையில் போடலாம்,
அதை தவிர கொஞ்சம் ஓ குத்தரிசி கொஞ்சம் போடலாம், பலா கொட்டை.
பலாக்கொட்டை,
பாருங்க அவரே சொல்றாரு என்னென்ன மிஸ்
கவுத்தி இதெல்லாம் போடலாம். ஆனால் அது கிடைக்காட்டியும் இதை செய்யலாம்.
செய்யலாம்.
அது இல்லைன்றதுக்காக செய்யாம விடாதீங்க.
அது அது சேர்த்தா இன்னும் கொஞ்சம் மருத்துவ குணம் உண்டு, கொஞ்சம் கூடும்
இருக்கு, கொஞ்சம்
சுவையும் அதிகமாகும்.
சுவை.
டேஸ்ட்டும் இருக்கும். இது தவிர சூட மீன் பொரியல் பக்கத்தில் வைக்கலாம், தேங்காய் சொட்டு வைக்கலாம். ஆனால் அதுகள்
எல்லாம் தெ
ஐயோ
இல்லாட்டியும் அதான் அது
எல்லாம் தெரியும் அவருக்கு. ஆனால்
தெரியும்,
இல்லாட்டியும் நீங்க செய்யலாம்.
ரைட். இது இவர் வந்து குடிச்சவர். அன்றைக்கு கல்லு கடை ஒன்றுக்கு போனாங்க.
கல் சாப்பிட்டுட்டு
தெரியும் பார்த்தேன் நான்.
அது அது வந்த அப்புறம் இவர் கேட்டவரே தன்னை கூட்டிட்டு போயிலேட்டு.
குடிச்சோம்.
கல்லு குடிக்கிற நீங்கள்,
விட்டு விட்டு விட்டுட்டு போயிட்டு கதையை பாருங்க மக்களே.
நீங்க கல்லு குடிக்கிற நீங்களா அவரோ?
இல்ல, நான் ஒரு டீ டோட்டில்.
ப்ரோ பொய் சொல்லாதீங்க, அப்புறம் வருத்தப்படுறீங்க.
சொல்ல வீட்டை சொல்லவா. இங்க இவர் வந்து ஒரே சோடா குடிக்கிறார்.
ஐயோ
இந்த பின்னால சோடா எடுத்தா சோடா எடுத்தா ஒரே சோடா.
ஐயோ
இவர் இருக்கிற எல்லாத்துலயும் சோடா இருக்கு.
மக்களே கட் பண்ணுங்க.
மற்ற பாருங்க, எனக்கு ஒரு ஒரே ஒரு டவுட், இந்த சோடா குடிச்சா உடம்பு வைக்கும் உடம்பு வைக்கும் என்ன? இவன் இருபத்தி நாலு மணி நேரம் சோடா குடிக்கிறான், உடம்பு குறைஞ்சு கொண்டே போகுது, என்னன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு பொறாம தானே.
அதுதான் நாங்க எவ்வளோ அது சாப்பிடாம இருக்கிற உடம்பு குறையுது இல்லை. மற்ற இங்கால வந்து நண்பர்கள் இருக்கிறோம். ப்ரோ எப்படி இருக்கு? தொடர்ந்து அடுத்தது அடுத்தது ஓடிக்கொண்டே இருக்கிறோம். என்ன வேற இருக்கு? தாக்கு பிடிக்கிறீங்க என்ன?
இல்ல அதெல்லாம் இல்ல. ஒரு எப்படி சொல்றதுன்னா பரவாயில்ல, இங்க அந்த அலுப்பே தெரியல.
அது பேர் தெரியல.
தெரியல.
ஆமா ப்ரோ, எங்க ஊர்ல இருந்தோன்னு வச்சுக்கலாம்
ஏன்னா எல்லாம் ஆட்டோவில் கூப்பிட்டு எல்லாம் காமிச்சு சுற்றி காமிச்சிட்டு காமிச்சிடுறீங்க. அதெல்லாம் நடந்து போகிற வேலையும் இல்லை.
எங்கட ஊர் மக்கள் என்ன மாதிரி இருக்கணும் உங்களோட வேற லெவலில்
மக்கள் வந்து நல்ல மக்கள். ஆமாம், மக்கள்லாம்
ப்ரோ.
அவையில் சொன்ன விஷயம் வந்து
குறைய சொல்ல முடியாது.
எல்லாம் வந்துட்டு
எல்லா போகிற இடத்துலையும் எல்லாமே வந்து அவ்வளவு ஒரு
எங்கள் தமிழ் மக்களோட இவங்க இங்கே இருக்க மக்கள் எனக்கு உண்மையாக ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படி சொன்னா உங்களோட ஏரியாக்கார பேச
ஆ பரவாயில்ல, உண்மையா தான் சொல்றோம், உண்மையா தான் சொல்றோம் ப்ரோ.
திட்டினா திட்டிட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்க தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை தானே போடுவேன்.
த தமிழ்நாட்டுக்கு போனீங்கன்னா தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனை இருக்கு, தமிழ் மக்கள்கிட்டே நிறைய பிரச்சனை இருக்கு.
போடு
ஆ
ஆனா இங்க இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்கள்ட்ட நம்ம பேசும்போது, நம்ம நாங்க வந்து தமிழ்நாட்டுல இருந்து இந்தியால இருந்து வந்திருக்கோம்.
ம்
ஆனா எங்கள்கிட்ட அவங்க பேசும்போது அவ்வளவு பாசமா பேசுறாங்க.
ஆமாம்,
வெளியாட்கள் மாதிரியே இல்லை, அவ்வளவு நல்லபடியா சூப்பரா பேசுனாங்க ப்ரோ. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
பக்கத்து இங்க எங்க தெருவுதுன்னா அந்தாண்ட தெருவில் போயிட்டு தண்ணி கேட்டேன்னா ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு தண்ணி கொடுப்பாங்க, யாரா வந்துட்டு.
தண்ணி கொடுப்பாங்க. சில பேர் நம்ம பேசினா கூட ரெஸ்பான்ஸே கொடுக்க மாட்டாங்க, ஏதோ காதில் வாங்காத மாதிரி போவாங்க.
ஆ இங்க அப்படி இல்லை.
இங்கே அப்படிலாம் இல்லை, அப்படி இல்லை.
இங்க வந்தாரை உங்களை விருந்தோம்பலுக்கு யாழ்ப்பாணம் என்றாலே விருந்தோம்பல்.
ஆ ஆமாம்.
இந்த இப்படி சிரிச்ச முகத்தோட உங்களை வரவேற்பேன். வேண்டாம். இங்கால பார்த்தீங்கன்னா நண்பர்கள் இருக்கணும் எல்லாருமே வந்து ஐடி டீம், ஐடி டீம்ல இருந்தும் இங்கால ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்ல வந்து சிவா அண்ணாவின் விழுதுகள்.
ஐயோ
மற்றது என்ன பிரச்சனைனா வந்து இப்போ இது வந்து அந்த ருசிச்சட்டி என்ற ஒரு சாப்பாடு கடை நாச்சியார் வீடாக இருந்தது. இப்போ இந்த கடை வந்து இடம் மாத்துறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ள இடம் கிடைக்க முடியாமல் இருக்குது. இப்படி யாழ்ப்பாணத்துக்குள்ள இப்படி பழைய கட்டிடம் இல்லாட்டி நாச்சியார் வீடுகள் அப்படி இல்லாமல் விட்டாலும் பிரதானமாக யாழ்ப்பாணம் டவுன்லேருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே யாராவது வீடு வச்சுருக்கிறீங்க, அதை யூஸ் பண்ணாமல் இருக்குது, இல்லை ஹோட்டல் தேவைக்கு தரக்கூடிய மாதிரி இருந்தால் வந்து கட்டாயமே வந்து தொடர்பு கொள்ளுங்க. அது அதான் அது பழைய கட்டிடமாக இருந்தாலும் வந்து அதை திருத்தி செய்யறதுக்கு வந்து காத்திருக்கிறோம்.
நம்பர் போடுவார் இதுல. நாங்க ரெடியா இருக்கோம்.
ஏன்னா வந்து இடம் கிடைக்குது இல்லை,
யாழ்ப்பாணத்துக்குள்ள இப்ப இடம் எடுக்கிறதா பெரிய விஷயம்.
பெரிய கஷ்டமா இருக்கு. ஆனால் ஏதாவது ஒரு மூலையில கட்டாயமே வந்து கிடைக்கும், தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா வந்து அவசர தேவையா இருக்கு. இதை நம்பி கணக்கு பேர் உழைப்பு, கணக்கு பேர் வாழ்க்கையும் இருக்கு.
ஆமா,
சரி
நாலு
சரி, அப்ப சமைப்போம்.
தண்ணி கொதி
தண்ணி ஹீட் ஆகிட்டு ஹீட் ஆன பிறகு இதில் இருக்கிற இந்த கடல் உணவுகள் எல்லாத்தையும் வந்து போட வேண்டியதுதான். போடலாமா?
வரேன் வரேன். ஆ ரெடி சொல்லு.
நான் இப்போ போடலாமா? அதை தண்ணி நல்லா சூடாயிடுச்சு.
ஓ நல்லா தண்ணி கொதிச்சுட்டு கொதிக்க தொடங்கிட்டு
இப்போ நம்ம வந்துட்டு எடுத்து வச்சிருக்க அந்த கடல் உயிரினங்கள் எல்லாத்தையும் போட்டுருவோம்.
எல்லாத்தையும் மெல்லமா போடும்.
தண்ணி ஊற்று, அதில் விட்டு தண்ணி.
அது ஒன்றும் இல்லை, அலசுனது தான்.
ம் அவ்வளோதான். நான் தண்ணியே ஒரு கலர் பால் கலர் மாதிரி.
இப்போ பார்த்தீங்கன்னா சிலாக்கள் கனவா போட மாட்டோம். சிலாக்கள் மீன்களில் சில கலவா மீனுன்ற ஒரு மீன் இருக்கு.
கலவா மீன்.
கலவா மீன். ஆமாம்.
ஓ அது போ அது போட்டால் தான் இந்த கூழுக்கண்டு டேஸ்டே வரும். அப்போலாத்துக்கு அந் யாழ்ப்பாணத்தில் அந்த மீன் வாங்கினோம்னா அந்த வீட்டில் கூழ் காய்ச்சினவன்ட்டு அர்த்தம்.
கலவா மீன்.
ஓ, அந்த மீன் வாங்குறாங்கனாலே கூழ் காய்ச்சறதுக்காக தான் வாங்குறாங்க, சாப்பிட்றது கிடையாது.
கூழ் அது நார்மலாக சமைச்சு சாப்பிட்றேன் இல்லைங்க, கூழுக்கு மட்டும்தான் போடுறேன்.
கலவா மீன் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சும்மா வாங்கி வீட்டில் வந்து வறுத்துக்கிறது சாப்பிடுவோம்.
வேற என்னென்ன மீன் போட்டாங்கல்ல?
ஆனால் இங்கே பாருங்க, இது கூழுக்காகவே ரெடி பண்ணுற மீன் கலவா மீன் தான்.
வேற அது ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மனம்
வாசனை வரும்.
அவங்க சொல்றது கலவா, அவங்க சொல்றது கலவா மீன்.
வாசம் கொண்டு விடும். கலவா மீன்.
கலவா மீன் தான் நானும் சொல்கிறேன்.
கலவா மீன், கலவா மீன் எங்கள் ஊரில்.
ஓ கலவா மீன்
பண்ணா மீன் மாரி இருக்கும் பாரு, ஒரு மீன் ஒரு வித்தியாசமாக.
ஒரு இப்படி
கூழ் மனம் எவ்வளவு வாசம் அடிச்சிருக்கட்டு பாருங்க. வண்டியிலேருந்து ஆள் வருது கூழ் சாப்பிட.
ஆமா,
அங்க அங்க வாசம் அடிச்சல நான் கூழ் காய்ச்சிட்டேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணே.
பாருங்க, வன்னி விலாக்ஸ் சொன்ன சர்ப்ரைஸ் நமக்கு சர்ப்ரைஸாக இருக்கு திடீர்னு வந்து. நாங்கள் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணலாம பார்த்தா நீங்கள் கிளம்பி எங்களை வந்து பார்த்து சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க.
உங்களை கூட்டிக் கொண்டு போக போறேன்.
இவர்கிட்ட இவரை விடுவோம் முண்டைய கூழ் செய்ய.
கூட்டி கொண்டு வரதுக்கு பாருங்க இவங்க. ஆனால் கூழ் செய்வீங்களா?
சொல்லு, நான் நம்மளை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் நச்சு நான் வன்னி விலாக்ஸ் அண்ணா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லு.
சரிக்கா நிபர்
அதுக்குள்ள இறால்லாம் கலர் மாற ஆரம்பிச்சிச்சு.
ம் நண்டு முக்கியமாக நண்டு பார்த்து போடுங்க.
இவ்வளோ போடலாமா? இன்னும் நிறையா போடலாமா?
இப்போ காணாட்டியும் கடைசிலையும் போடலாம்.
உங்களுக்கு விரும்பினதை போடுங்க ப்ரோ, அள்ளி போடுங்க, எல்லாம் கரைஞ்சி வரட்டும்.
அந்த கடல் மீன் அந்த இறால் இதோட வாசனை அப்படியே ராவாக வருது இப்போ. அப்படியே கொஞ்சம் இதாகுது.
ம் இது நல்லா இதாண்டி இந்த மீன் எல்லாம் அப்படியே இல்லாம போற அளவு கரையும்.
ராவான்னாலே நம்ம மைண்ட் அங்கே போகுது.
அது வந்துட்டு ராத்திரிக்கு தான் போகும், பகல்ல போகாது. கரையுது கொஞ்சம் கொஞ்சமாக. நண்டு மட்டும் முழுசாக கிடக்கும், மற்றதெல்லாம் கரைஞ்சு போயிடும். நண்டு இறாலும் கரையாது ப்ரோ. இறால் வேக வேக ரப்பராக தான் இருக்கும். ஆனால்
வந்து மரக்கறிகள் போட போகிறோம்.
இதை பார்த்தீங்க ம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்காவாசி பதத்துக்கு இதாண்டி கொண்டு வர்றது பைத்தங்காயம் போடுவோம்.
திறக்கலாமாண்ணா? போடுவோம்.
ம்
ம் இது வந்துட்டு கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
நீ இது வச்சே லேட்டா
இந்த பைத்தங்காவும் இந்த கிழங்கெல்லாம் கொஞ்சம் வேக டைம் எடுக்குங்கனால
இதுக்குள்ள வந்து இப்போ பைத்தங்காயும் மரவள்ளி கிழங்கும் போட்டிருக்கு. இதோட உங்கள்ட்ட பலாக்கொட்டை இருந்தால் வந்து நீங்கள் பலாக்கொட்டையும் வந்து போட்டுக்கொள்ளலாம். இப்போ இதுக்கு பிறகு திருப்ப இனி செத்த மிளகாய் போட்டு அதையும் கொதிக்க விட்டு அதுக்கு பிறகு ஒடியல் மாவிட சரி டப்புன்னு முடிஞ்சுது. முதல்ல எல்லாம் அந்த கூழ் செய்கிறது கஷ்டம் கஷ்டம்னு யோசிச்சு கொண்டிருப்போம். இதை பார்க்க அப்புறம் ஈஸியாக இருக்குது.
ப்ரோ எனக்கே இப்போ தான் ப்ரோ ஈஸியாக இருக்கும் தருது. நீங்கள் சொல்லும் போது ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்கும்னு நினச்சேன். அனைத்து அந்த தாத்தா சொல்லும் போது எவ்வளோ பெருசாக இருந்தது.
அதான் அதான்
அது போடணும் இது பண்ணணும்னு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன். இப்போ ஜாலியாக இருக்குது செய்யும் போது.
அவன் இந்தியாவில் போய் செய்யலாம்.
கண்டிப்பாக செய்வோம். வீட்டுக்கு போயிட்டு முதல்ல வீட்டுக்கு செஞ்சு கொடுக்கணும்ல
அதான் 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 பாருங்க, இது ஒரு சோடா
மகளே, நீங்க எல்லாம் உங்களுக்கு வீட்டு வந்தீங்க ஒவ்வொரு ருசி சட்டியில.
மக்களே, இது விடிய இப்போ வர்றதுக்கு முன்னே இந்த கொக்கோ கோலா ஒன்று முடிஞ்சுது. சரி அம்மா பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது ஸ்ப்ரைட், ஒரு ஸ்ப்ரைட் ஒன்று ஒன்று சொல்லிங்களா?
நான் இல்ல, நான் குடிக்கிறேன் இல்ல,
இவன் தான்.
அண்ணா. இல்லை
டேய்
இல்ல சுத்தி இருக்கிறோம்.
எனக்கு அண்ணா இது ஸ்ப்ரைட்ல ஏதாச்சும் கலந்துருக்கா?
நீ சொல்லு. இல்ல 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 இல்ல, அவருக்கு இந்த சுகர் குடிக்கிறது சொன்னாலே வீட்டை பிரச்சனை வந்துடும்.
அப்புறம் வெறும் ஸ்ப்ரைட்டை குடிக்கிறது கஷ்டம். ஓ அப்படிங்களா?
நீங்க வேற
ஆ
சோடா ஓடுது.
இல்ல வே இல்ல ரொம்ப பதறீங்களே இதுக்கே, அதான் டவுட்டா இருக்கு.
அது இல்ல இல்ல
எங்கட அம்மாக்கள் ஏன் இந்த வீடியோ பாக்குறாங்களே.
இல்ல, அவர் சொல்லணும் ஆளுக்கு ஃபுல்லா சோடாவெல்லாம் தெரியும். நான் அண்டையில இருந்து ஆனா உடம்பு குறையுது ப்ரோ. சுகர் வந்துட்டா, சுகர் வந்துட்டா சிவாசுக்கு.
சுகர் இருக்கா ப்ரோ?
ஐயோ
ஐயோ மக்களே, கட் கட் கட்.
செத்த இதோட
பொய் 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 பொய். நான்
சாந்து போட போறோம், மிளகா சாந்து.
மிளகாச்சாந்தை அரைச்ச மிளகாச்சாந்தை.
அரைச்ச செத்த மிளகா. நாங்க இங்க செத்த மிளகாண்டோம். ப்ரோ சட்டி விடையே போதும்.
செத்த மிளகா ஏற்கனவே மிளகா செத்துருச்சு ப்ரோ. இது ப்ரோ
கைய கையால் அப்படியே வலிச்சு போடுங்க ப்ரோ, உரைப்பா இருக்கு.
நீங்க வாங்க.
ரொம்ப எரியும் ப்ரோ கையெல்லாம். இந்த மிளகா வந்துட்டு கையை வந்து ரொம்ப எரியும், சைட்லாம் பார்த்தீங்கன்னா
ஆனால் அந்த மிளகாலாம் அந்த டேஸ்ட் கொடுக்கறது இல்லை.
ஆனா எங்கட எங்கட மிளகா நல்ல காரமா இருக்கு.
காரமாக இருக்கும்.
கொஞ்ச நேரத்துல அந்த வாசம் வரும்.
ஆனால் இந்தியாவில் வந்து எக்ஸ்போர்ட் ஆகி வருது.
இல்ல பாகிஸ்தான் சைனால இருந்து வருது ப்ரோ.
பாகிஸ்தான் சைனா இருந்து.
பாகிஸ்தான் மிளகாவே விளையாதுங்க.
அதான்
நல்லா கிண்டுங்கண்ணா.
எங்க மிளகா தான் ப்ரோ இது. என்ன ப்ரோ, நம்ம மிளகான்னு சொல்லுங்க ப்ரோ.
போறோம் என்ன சுப்பு, புளிய விடுங்க
ம் புளி எங்கண்ணா இருக்கு? பார்த்து பார்த்து நின்று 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 நின்று.
எதுக்கு
இப்போ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரைச்ச புளியை வந்துட்டு அப்படியே கொட்ட போகிறோம். இல்லை அரைவாசி பாய் தானா?
அப்படியே கொட்டாதீங்க அருவாசி. ஓ எங்க டேஸ்ட்டுக்கு
ஓகே ப்ரோ, இன்னும் போடணுமா?
இன்னும் ஒருக்கா கலக்கிட்டு.
அப்போ நீங்கள் அரைவாசியாக கரைச்சிக்கலாம் இல்லை ப்ரோ?
ஐயோ ஆ
போதுமா?
சைடில் உள்ள அந்த சாந்தெல்லாம் இது பண்ணி விட்ருங்க.
இன்னும் கொஞ்சம் போடணுமா? பாத்துங்க, அவங்க தான் வந்துட்டு மாஸ்டர், அவங்க சொல்கிற அளவு தான்.
ஐயோ இன்னும் கொஞ்சம் போடல
இன்னும் கொஞ்சம் போடலாம்.
ப்ரோ, அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க ப்ரோ.
ஓகே, புளி விட்டாலே வந்துட்டு உப்பு இருக்கா ப்ரோ?
என்ன கொண்டு வந்தீங்க?
ப்ரோ ஃபன் பண்றோம் பாத்தீங்களா?
வைனா
இப்படிதான் சோடா குடிக்கிறீங்க.
ப்ளூ கலர் வாங்கிட்டு வந்துட்டீங்க.
அந்த பதில் முடிஞ்சது, நீ அடுத்த சோடா வேற போத.
ப்ரோ ரொம்ப பெருசு கழுவி சுத்தமாக வச்சுருக்குறாங்க.
எங்கே எங்கே வாங்குனீங்க?
வச்சிருக்கேன். இப்போ
பனங்கிழங்கு மாவு, பனங்கிழங்கு மாவு.
பணம் அதான் பனங்கிழங்கு மாவு.
ஒடியாலன்ற இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த தண்ணி மாதிரி எல்லாம் இருக்கு.
ஆமாண்ணா,
ம்
இதை நாங்கள் ஊற்றிட்டு
திக்காயிடுமா? இது எவ்வளோ நேரம் ஆகும்? கிண்டு கிண்டணுமா? போதுமா?
இல்லை
அது கார்ன்ஃப்ளவர் மாவு இதுக்கு ஆட் பண்ணுற மாதிரி இதை ஆட் பண்ணணும். திக்னஸ் ஆட் பண்ணுறாங்கல்ல.
ம் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு இது பண்ணுறோம். அவங்க ஆனால் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு மாவு ஊற்றிடுறாங்க. இதுவும் நல்லது உடம்புக்கு.
சத்து சத்து அவ்வளோ சத்து.
இதுல இதுல சத்தண்டு
ஃபைபர் ஃபைபர்
ஆனால்
பயங்கரமான சத்து.
கண்டென்ட் அதிகம், நார்ச்சத்து.
ப்ரோ, இது சாப்பிட்டுட்டு ஏன் தண்ணி குடிக்கக்கூடாதான் உடனே?
கொஞ்சம் வயிறு கொஞ்சம் அப்செட் ஆகும் என்று சொல்றாங்க.
ஒருவேளை இந்த பனங்கிழங்கு மாவு வந்துட்டு நிறைய நார் சத்து இருக்கிறதுனால இதாகுமோ?
மற்றது பனங்கிழங்கு மாவுல இருக்கிற ரகசியம் என்ன ப்ரோ, சுகர்காரன் வந்து பனங்கிழங்கு மாவு சாப்பிடலாம், இந்த உளுத்த மாவு சாப்பிடலாம், இது ஒடியல் மாவு சாப்பிடலாம், வேற ஒன்றுமே சாப்பிடாம இதுல அந்த சுகர் இல்லை.
ஒடியல் மாவு சாப்பிடலாம். ம் ம்
அதுக்கான ஆராய்ச்சிகளும் இருக்கு.
அடுத்த இது நல்ல சத்து, அடுத்து ஹெவியானது. அப்ப இதை காலம்பரை சாப்பிட்டீங்கன்னா பின்னேரம் மட்டும் நின்று கொடுக்கும்.
ம்
ஆமாம், காலையில் ஃப்ரீயாக பாத்ரூம் போகலாம்.
நீங்க போக போக மறக்காம பணங்களாங்க பண்ணிட்டு போக
நான் அனுபவிச்சிருக்கேன் உண்மையில.
இப்ப பாருங்க, இது
போக.
ப்ரோ, பனங்கிழங்கு எங்க வீட்லயும் இருக்கு.
தண்ணியால இருந்தது, இப்ப வேற வேற கொஞ்சம் கட்டியாகி கொண்டு
ஆ ஆமாம்.
ஒடியல் எங்க வீட்லயும் இருக்கு, எங்க கொல்லையில இருக்கு.
வருது.
இதை சொல்லுங்க கட்டியாச்சு.
ஏ, இன்னும் அதுக்குள்ளேவா?
ஓ இது இப்படி இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் விட்டுட்டு எங்களுக்கு என்ன கட்டி பதம் வருதோ அப்பேக்க அடுப்பை நிப்பாட்டி விட்ட மாட்டா சரி. உங்கள்கிட்ட இதுகள் இருந்துச்சுன்னா முருங்கையில முசுட்டமில அதுகள் இருந்துச்சுன்னா இப்ப போடுறது.
ம் முருங்கை இலை தெரியும், முசுட்டை இலைன்னா அந்த முஸ்கட்லாம் இருக்கும் ஒரு இலையில, அதுவா ப்ரோ?
ஓ அது மருத்துவத்துக்கு
அதுதானா?
ஏ அது இல்லை, அது பூசணம் சொல்லுவாங்க, அது கிடையாது.
பயன்படும்.
முசுட்டை இலை எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு.
இல்ல அது அது
முடக்கத்தான், முடக்கத்தான் இல்லை, பூசணம்.
இல்ல இல்ல முடக்கத்தான் இல்லை, வேற இல்லை, அதுவும் ஒரு ஆயுர்வேத இலை தான்.
முடக்கத்தான் போடுவான்னு
சும்மா மண்டை கடிக்குதே.
டேஸ்ட் சிக்கன் டேஸ்ட்.
ப்ரோ. எனக்கு சூடு இல்லாமல் கொஞ்சமாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அது எப்படி அடுப்புல இருக்க சூடு இல்லாத
நிப்பாட்டாம பாத்து
அப்படி ப்ரோ வேற லெவல்.
நல்லா இருக்கு ப்ரோ. அங்க சாப்பிட்டதை விட இது நல்லா இருக்கு ரொம்ப.
இதுதானே இது இது
இது கேமராக்கு
இல்ல வேற லெவல், வேற லெவலா இருக்கு ப்ரோ.
இல்ல இல்ல நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
இல்ல அங்க வந்து அந்த மொசுட்டையில எல்லாம் போட்டுவா அப்ப கொஞ்சம் அந்த வாசம் வித்தியாசம். இதுல போடாபடியும் நல்லா இருக்கு.
ஆ ம்
என்ன மாத்தி சொல்லிவிட்டீங்க?
உண்மையா நல்லா இருக்கு.
இல்ல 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 அப்படி இல்ல, அந்த ஃப்ளேவர் எனக்கு ஒத்துக்கல, இந்த ஃப்ளேவர் ஒத்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு
ப்ரோ சட்டப்படி நல்லா இருக்கான் ப்ரோ. ப்ரோ உங்களுக்கு தான் ப்ரோ.
அவங்க பிஸியா இருக்காங்க. சட்டப்படி ப்ரோ.
சட்டப்படி நல்லா இருக்கா? சட்டப்படி நல்லா இருக்கு.
சரி, இனி குடிக்கலாம்.
எங்க ஐயோ பலாமரத்துல சீசன் இல்லையா?
இல்ல சீசன் இல்ல.
சீசன் இல்லையா ப்ரோ? சரி ப்ரோ.
நீங்க கொட்டையிலேயே நில்லுங்க.
வீடியோ எடுக்க.
ஓகே ஓகே
இது எப்படி
ப்ரோ, இதுல காணாத சட்டி சாப்பிடுவீங்க ப்ரோ? சும்மா சொல்லுங்க கூச்சப்படாம.
இப்ப இது சாப்பிடுறதுன்னா நான் மத்தியான சாப்பாடா மத்தியானத்துக்கு தான் செய்யறேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படி மத் வீட்டுல எல்லாரும் சேர்ந்து
இப்போ மதிய சாப்பாடா இது?
சிவாசனா
வர்றதானே.
ஆ
அப்பயே மத்தியானம் ஒரு எட்டு மணி ஒரு ஒன்பது ஒன்பதரைக்கு செய்ய தொடங்கினா ஒரு பதினோரு மணிக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
நாங்கள் இப்ப இது செய்ய எப்பயுமே நண்டு குட்டி நண்டு பொரியல், இல்லாட்டி சூட மீன் அதுல பொரியல், தேங்காய் சொட்டு இதுகளெல்லாம் செய்துட்டு மத்தியான சாப்பாடை சாப்பிட வேண்டாம் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி அது ஒரு கடி.
ஓ, இது குடிக்கிறது, அது ஒரு கடி கடிக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே இருங்க இறாலு, இதோட அப்படி சூப்பு, சூப்பில் இது கூழ்.
என்ன இப்ப இல்லாட்டி வேற மாதிரியும் குடிக்கலாம் நீங்க அந்த பலாயில கஷ்டம் வேண்டாம்.
ஆஹா, நல்லா சரியான காரம் தூக்குதுண்ணா, அப்படியே அருமையாக இருக்குண்ணே.
எப்படி ஒரு சட்டி குடிச்சீங்கன்னா உடம்புல இருக்கிற எல்லா கழிவு நீரும் வெளியில வந்து
ம்
இப்ப எங்கட வீட்டெல்லாம் அக்கா மேர் இதாண்டு வேணா இந்த உரைப்பெல்லாம் காணாதாண்டு அப்படி எங்கட வீட்டுல சொல்லி கொண்டு போனீங்கன்னா எங்கட அக்காக்கு எல்லாம் இந்த குடிக்க அப்படியே கண்ணால ஒழுகணும்.
ஆ இல்லை காரம் வந்துட்டு கரெக்டாக இருக்கு.
அப்படி என்ன தான் அந்த கூழ் கூழ்
ஒழுகணும், கண்ணால ஒழுகிடும். காலையில கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே, ரொம்ப பயரா இருக்குமே, வேற தாங்க முடியாது. நல்லா இருக்குண்ணே, சூப்பரா இருக்குண்ணே, உண்மையா நல்லா இருக்கு. நீங்க சாப்பிட்டு பாருங்க. இது வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டுங்க. நேற்று குடிக்கும் போதை விட இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு.
வேற லெவலா இருக்கு.
ம் அந்த மீ இந்த இறால் இதெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
அது வியாபாரத்துக்காண்டி கொஞ்சம் சீப்பா போடுவேன்.
அப்படியே
இது எல்லாமே
ஆ கம்மியாக எடுத்துக்கலாம். இது நம்ம வந்துட்டு அண்ணன் வந்து நமக்காக செஞ்சதுனால கொஞ்சம் வந்துட்டு நல்லதாக பார்த்து வாங்கி செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த அன்பு பாசம் எல்லாம் கொட்டி செய்திருக்கிறார்.
அன்பு பாசம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறேன்.
அரை கிலோ அன்பு முக்கால் கிலோ பாசம்.
உடனே வந்த ஆளு
பில் அனுப்புங்க.
இது அப்பதான் கடலுக்கு எடுத்துட்டு.
ஐயோ
சரி ஓகே.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒடியல் கூழ் வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுன்னா நம்ம சிவானா நமக்காக வந்துட்டு பயங்கரமாக செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அவங்களோட சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா டிஷ்ஷஸ் இருக்கும், போயிட்டு பாருங்க.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்து சாப்பாடு எந்த எல்லாம் அம்மாண்ட
என்னன்னா யாழ்ப்பாணத்து சாப்பாடு. ஆ ஓகே, போய் பாருங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமாக சொல்லணும்னா வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ல இந்த கூழ் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லா சண்டே வந்துட்டு கிடைக்கும்.
இருக்கு.
அதானே வந்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் சுவைச்சு பார்க்கலாம்.
ஓ
அது மட்டும் இல்லை, இப்போ வந்துட்டு இடம் வந்துட்டு மாறுறாங்க. எங்கே மா மாறுறாங்கிறது வந்துட்டு அவங்க சேனலில் அப்டேட் கொடுப்பாங்க. அதில் பார்த்துட்டு நீங்கள் ம் ஆ
கடற்கரையில இருந்து ருசி சட்டின்னு சொல்லு.
கடை பேர்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும் ருசி சட்டிங்கிற ஹோட்டலே. ஏன்னா வந்துட்டு இங்கே ரொம்ப நிறைய க்ரௌட் வந்துட்டே இருக்கும், அடிக்கடி சாப்பிட்டு போயிட்டு இருப்பாங்க, சுவையும் மறந்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இடம் வந்துட்டு மாறுறதுனால எந்த இடத்துக்கு மாறுறாங்கிறது அவங்க சேனல்ல இல்லை அண்ணன் சேனல்ல வந்துட்டு அப்டேட் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு வந்துக்கலாம். உண்மையாக நல்லா இருந்ததுண்ணே, டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் தமிழ் மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ கூழெல்லாம் முடிஞ்சுது. பாத்தீங்கன்னா இருந்து பிஸியா குடிச்சு கொண்டே இருக்கும். எப்படி இருக்கு ப்ரோ? நேற்று குடிச்சோம், நேற்று குடிச்சதே விட சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்குது. நேற்று எது ப்ரோ?
நேற்று நேற்று கூழ் குடிச்சோம்.
நைட்டா?
நேத்தி
நேற்று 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 ஓ ஆ ரைட்.
நேத்தியா? நேற்று நான் குடிக்கவே இல்லை ப்ரோ, கொஞ்சம் தான் ப்ரோ. இல்லை
வீடியோ எடுத்தனால குடிக்கல, நான் குடிச்சேன் ப்ரோ, நல்லா இருந்தது. நேற்றைய விட இன்னைக்கு நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அருமையா இருக்கு.
சிவாண்ணா கைப்பக்குவம்
ஐயோ
நான் புறங்கையே வலிச்சு நக்கோ.
இப்படி ஒரு ஆள் சொல்லு அது.
உண்மையா நல்லா இருந்தது. அருமையான ஒரு ஒடியல் கூழ் நல்லா இருந்தது, சூப்பரா இருக்கு. ரெண்டாவது வந்துட்டு அண்ணன் வீடியோ எடுக்கிறதே மறந்து தின்னுட்டு இருந்தாங்க.
ம்
நான் தான் வீடியோ எடுக்கணும்னு ஞாபகம் முட்டுனப்ப, ஆனால் அந்த அளவுக்கு ருசி அதிகமா இருக்கு.
ப்ரோ, யாழ்ப்பாண சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு? ஓகே தானே?
Super bro, யாழ்ப்பாணம் சாப்பிட நல்லா இருக்கு ப்ரோ.
ம் அவன் சேனலில் வந்து கணக்கு அப்டேட்டில் வந்துருக்கும், கணக்கு இடங்களை கூட்டிக்கொண்டு போனாங்க. அதை மட்டும்தான் போடுறோம். என்ன மாதிரி என்னென்ன விஷயங்கள்னு அவன் என்ன சேனலில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன ப்ரோ?
ஏன் கண்டிப்பா ப்ரோ. பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க எங்களுக்காக.
இல்லை இல்லை வந்து இல்லை இல்லை அது பிரச்சனை.
ஆமா ப்ரோ, இல்லை ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்க்குறோம் நாங்கள். இது வரைக்கும் அது மாதிரி பார்த்ததில்ல, போனதில்லை. ஆனால் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல.
ம்
எல்லாமே அரேஞ்ச் பண்ணது அண்ணன் தான். ரொம்ப thanks அண்ணா.
இங்கே டீம் இருக்கு எல்லாரும் இல்லாட்டி இல்லை. நாங்க வந்த உடனே செய்யக்கூடிய மாதிரி இருந்தது காரணமே இல்லை. பின்னுக்கு இந்த பின்னுக்கு இருக்கிற முதுகெலும்பு.
எனக்கு பின்ன இருக்க நீங்க என்ன எடுத்துறாதீங்க.
சரி, நன்றி எல்லாருக்கும்.
ஐயோ
அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம்.
அங்க அங்க ஒரு ஆள் வீட்டை மரக்கறி சாப்பிட்றேன்னு திங்க மச்சம் சாப்பிட வந்தாருங்க.
டாடா பை.
போயிட்டாரு. ஆ அங்க நிற்கிறார். என்ன பேர் ப்ரோ அவருக்கு?
சொல்லக்கூட பாவம் அடுத்த மாட்டால.
சரி, அவரு அவரு அவர்
தனியா ஒளிஞ்சு சாப்பிடுறாரு அவரு.
சூம்போ நான் இங்கே இருந்தாங்க.
வீட்டை மரக்கறியா ப்ரோ?
மரக்கறியா ப்ரோ?
சரி பாய்.
ப்ரோ இப்போ புரியுது ப்ரோ. சைவம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடு இருந்தா மறக்காம நம்பர் தரோம், மெசேஜ் பண்ணுங்க.
அதான் இந்த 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 கைப்பக்குவத்தின் ருசின்ற இந்த சிவானேன்ற கைப்பக்குவத்தில் நீங்கள் கூழ் குடிக்க வேண்டாம். அவருக்கு ஒரு ஹோட்டல் ஒன்றுக்கு வீடு அரேஞ்ச் பண்ணுங்க. மற்றது வந்து வன்னி விலாக்ஸ் ப்ரோ வந்து எடிட்டில் கவனமாக இருக்கிறார். அதான் நெஞ்சால வரையில்லாமல் இருக்கிறார். அவர் மற்றது கூழுக்கு அந்த நண்டு இறாலெல்லாம் சாப்பிட்ற இல்லையா? இப்போ நாங்கள் அதெல்லாம் போட்டு செய்தோம். என்ன ப்ரோ?
ஆமா.